தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய தலைவர் தோழர் பாரதி வளவன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய தோழர்கள் புகழேந்தி பெருமாள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களே, எனக்கு முன்பு பேசிய தோழர் துரைராஜ் அவர்களே, விளக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா குமரி ஆனந்தன் அவர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய டிஎன்பிஜிடிஏவின் சார்பாக என் வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நல்லா தெரியும், அமெரிக்காவில் ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டன. விமானத்தை வைத்து இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டன. தகர்க்கப்பட்ட பின்பு அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த உளவுத்துறை அன்றைய அதிபராக அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கொடுத்த ஒரு ரிப்போர்ட், அந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் நீங்க மாத்தி இருந்தீங்கன்னா இரட்டை கோபுர தாக்குதல் நடந்திருக்காது, அவர் செய்யாம இருந்ததாலதான் இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது என்று அமெரிக்காவினுடைய உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தனியார் துறையில் மிக வேகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் முதன்மையான நாடுகளில் ஒன்று அமெரிக்கா. அமெரிக்காவை பார்த்துதான் இங்க சிபிஎஸ் திட்டத்தையே கொண்டுகிட்டு வந்தாங்க. அமெரிக்காவில இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்டது. தாக்கப்பட்டதுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. ஜார்ஜ் புஷ் ரிப்போர்ட்டை படிச்சாரு. என்ன சொன்னாங்கன்னா, அது வரையில அமெரிக்காவில எல்லா விமான நிலையங்களும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா தனியார் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. நண்பர்களே, இரட்டை கோபுரங்கள் தாக்கப்படுவதற்கு முன்பு வரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா விமான நிலையங்களும் யாருடைய கட்டுப்பாட்டில், விமான தரைத்தளங்கள் உட்பட யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது என்றால் தனியார் துறையில் கட்டுப்பாட்டில் இருந்தது.
தம்பி
தனியார் துறையில் கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் இந்த கோபுரங்கள் தகர்க்கப்பட மாட்டியிருக்காது, நம்மளுடைய இதை காப்பாற்றி இருக்கலாம் என்பதுதான் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்.
ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், சாயந்தரம் கூப்பிட்றேன். ஈவினிங் ஈவினிங்.
ஜார்ஜ் புஷ் உடனடியாக என்ன செய்தார்னா, அவருடைய அமைச்சரவையை கூட்டினாரு, பேசினாரு. அடுத்த அறிவிப்பு என்ன செய்தார்னா, இன்று முதல் அந்த தனியார் துறை விமான நிலையங்களுடைய கட்டுப்பாட்டு முதலாளிகள்லாம் கூப்பிட்டு பேச கிடையாது, அமைச்சரவையை கூப்பிட்டு பேசினாரு. பேசி முடிச்சுட்டு அதிபர் அறிவிச்சாரு, இந்த நிமிடத்திலிருந்து அரசினுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விமான தன் எல்லா விமான நிலையங்களும் எல்லா விமான ஓடுதளங்களும் இருக்கும் என்று அறிவித்தார்.
தனியார்கிட்ட இருந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்தது அமெரிக்காவுல. தனியார் துறையிலேயே ஊறி ஒரு நாடு அமெரிக்கா. தனியார் துறையிலே மூழ்கி முத்தெடுத்த ஒரு நாடு அமெரிக்கா. போர் என்றால் ஆயுதத்தை விற்கும், போர் முடிந்தால் மருந்து விற்பனை செய்யும். இப்படிப்பட்ட ஒரு நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்காவுல தனியார் துறையில இருந்த அமெரிக்காவினுடைய விமான ஓடுதளங்கள் உட்பட அனைத்தும் அரசு கட்டுப்பாட்டுக்கு வந்தது. இப்போ அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை தனியார்கிட்ட கொடுக்கறாங்க. இதுதான் இந்திய அரசாங்கம். தனியார்கிட்ட இருந்தது அரசு கட்டுப்பாட்டு கொண்டுகிட்டு வந்தது அமெரிக்க அரசாங்கம். ஒரு பெரிய தீவிரவாத தாக்குதலுக்கு பின்பு இங்க இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய இது எஃப்ஆர்டின்னு ஒரு பேர் இருக்குங்க. அதுக்கு என்ன விளக்கம்னு படிச்சோம்னா பென்ஷன் ஃபண்ட் ரெகுலாரிட்டி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு பேர் வச்சிருக்கான். அதுல தமிழ்ல என்னன்னு படிச்சோம்னா ஓய்வூதிய நிதி, ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று முறை மேம்படுத்தப்பட்ட ஆணையம்னு சொல்லி வச்சிருக்கிறான். ஓய்வூதியமே இல்லைன்னு சொல்லிட்டான். அப்புறம் ஓய்வூதிய நிதின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறான். அதை ஒழுங்காற்று முறைப்படுத்துறேன்னு பேர் வச்சிருக்கிறான். இப்போ என்ன செய்தின்னாக்க, நம்ம ஏன் புதிய பென்ஷன் திட்டத்தை எதிர்க்கிறோம், ஏன் பழைய பென்ஷன் திட்டம் வேணும்னு சொல்றோம், இங்க முன்ன நம்ம ஏன் வேணாம்னு எதிர்க்கிறோம் என்னன்னா, இப்ப எல்லாருமே சொல்றாங்கல்ல, வள்ளுவர் சொல்லுவாரு, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவான் சொல்லிய வண்ணம் செயல்னு சொல்லுவாரு. வள்ளுவருடைய கருத்து. சொல்றது எளிமை. உங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் ஒண்ணு சொன்னது எளிமை, சொல்லிய வண்ணம் செயல் அப்படிங்கறதுலதான் இங்க சிக்கல் இருக்குது, பிரச்சனையா இருக்கு. ஏன் நம்ம இதை எதிர்க்கிறோம், ஏன் இதை கடுமையா எதிர்க்கிறோம், ஏன் இது வேணவே வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்னா ரொம்ப எளிமை. நம்ம கிட்ட பிடிக்கிற பத்து விழுக்காடு அகவ அகவிலைப்படையோட சேர்த்து பத்து விழுக்காடு, அவங்க பத்து விழுக்காடு போடுறேன்னு இருக்கிறாங்க. இப்படி போட்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த பணத்தோடைய தொகை எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி நண்பர்களே. இன்று வரையில் நான் போன மாசத்தினுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன், எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி எங்க இருக்குன்னு ஒரு நிதியமைச்சரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. முன்னாள் நிதியமைச்சர், அதுக்கு முன்னாள் நிதியமைச்சர், இந்நாள் நிதியமைச்சர் வரைக்கும் அந்த பணத்தை என்ன பண்ணியிருக்கிறோம், அது எந்த ஹெட்ல இருக்கு. நாங்க சிபிஎஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறோம், பழைய பென்ஷன் திட்டத்தை தரமாட்டோம் என்ற என்ற ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு சொல்லி பிஎஃப்ஆர்டிஏல மெம்பரா சேர்ந்து கையெழுத்து போடணும். இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும்தான் கையெழுத்து போடல. இதுதான் இதுல இருக்கக்கூடிய முரண்பாடு. இங்க பென்ஷன் இல்லைங்கிறாங்க, நிதி பிரச்சனைங்கிறாங்க. ஏன் கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்கன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு முத முதல்ல இந்தியாவிலேயே சிபிஎஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்தின அரசாங்கம் இங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் நடைமுறைப்படுத்துறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் கொண்டுகிட்டு வந்து அடுத்த ரொம்ப விரைவான நாள்லயே இங்க இருக்கக்கூடிய அன்னை ஆர்டிஓல அன்னைக்கு ஆர்டிஓல மெம்பராக சேரவில்லை.
கையெழுத்து போடவில்லை. இதுதான் நமக்கு இருக்கிற பெரிய பலம். இது ஒரே ஒரு பலம் மட்டும்தான். இப்போ பத்து பர்சன்ட் நம்மள்ட்ட பிடிக்கிறாங்க, பத்து பர்சன்ட் அவங்க போடுறேன்னு சொல்றாங்க. சரி, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட கொண்டுகிட்டு போய் அரசு துறை சார்ந்த நிறுவனங்களில் நாங்கள் முதலீடு செய்கிறோம். மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் கொண்டுகிட்டு போய் தனியார் துறையில் முதலீடு செய்கிறோம். அஞ்சு பர்சன்ட் கொண்டுகிட்டு போய் கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்கிறோம். மீதி இருக்கிற பதினஞ்சு பர்சன்ட் கொண்டுகிட்டு போய் ஈக்வட் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல நாங்க முதலீடு செய்கிறோம். ஆக மொத்தம் நூறு பர்சன்ட்னு கவர்மெண்ட் சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது. சரி, இப்போ இங்க இருக்க சிபிஎஸ் அக்கௌண்ட்ல இருக்கிற தொகை பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் ரூபாய் இருக்கு. இப்போ இன்னைக்கு நான் ஓய்வு பெறேன் அப்படின்னா முப்பது லட்சத்துல கையில கொடுத்துருவாங்க. ஏறக்குறைய பதினாறு பதினேழு லட்சம் வைங்களேன் கையில கொடுத்துருவாங்க, கையில கொடுத்துருவாங்க. மீதி நாற்பது பர்சன்ட நான் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி கொண்டுகிட்டு போய் பங்கு சந்தையில முதலீடு பண்ணுவேன்னு சொல்றான். இதுதான் பிரச்சனை. எனக்கு விருப்பம் இல்லை சார், அப்படிலாம் முடியாது. சார் எங்க வீட்டுல நிறைய குழந்தைங்க இருக்காங்க, அப்படிலாம் முடியாது. நிறைய மருத்துவ செலவு, அந்த நாற்பது பர்சன்ட் கொடுத்துருங்க, அப்படிலாம் முடியாது. கட்டாயத்தின் அடிப்படையில், விருப்பங்கிற வார்த்தையே இல்லை, கட்டாயத்தின் அடிப்படையில் நாற்பது பர்சன்ட் கொண்டுகிட்டு போய் பங்கு சந்தையில முதலீடு போடுவாங்க. இதுல ஒரு சின்ன ஒரு ஒரு பிளாஷ்பேக்கை சொன்னாதான் உங்களுக்கு நமக்கு புரிய வரும். ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்னாடி அதானியினுடைய பங்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சது. எல்ஐசியுமே அதானி கிட்ட பணம் கொடுத்து வச்சிருந்தாங்க. எல்ஐசியினுடைய பணம் ஒரு ஒன்றரை லட்சம் கோடி அதானி கிட்ட இருந்தது, ஷேர் இருந்தது. இப்போ எல்ஐசியினுடைய ஷேர் அதானி கிட்ட, அதானியுடைய பங்கு சந்தை வீழ்ச்சி, ஒன்றரை லட்சம் கோடி எல்ஐசி பணம் போயிடுச்சு. என்னங்க காரணம் கேட்டா அதுக்கு சொன்னா லாபத்துல தாங்க போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்ப நமக்கு நாற்பது பர்சன்ட் லாபம் இல்லை, நமக்கு நாற்பது பர்சன்ட் வாழ்வாதாரம். அறுபது வயது வரைக்கும் அந்த அதிகாரியை பார்த்தா கை கட்டி நிக்கிறது, இவரை பார்த்தா பயந்துகிட்டே பேசுறது, இவரை பார்த்தா எழுந்திருச்சு நின்னுக்கிறது. எந்த அதிகாரியும் வானத்திலிருந்து குதித்து வந்தவர்கள் கிடையாது. யாரை பார்த்து பிரமிக்க வேண்டியதில்லை. ஆனா இங்க இவ்வளவு பேரை பார்த்து பிரமிச்சுட்டு போன நமக்கு இப்படி இப்படி எல்லாம் வேலை பார்த்துட்டு வந்த அந்த நாற்பது பர்சன்ட கொண்டுகிட்டு போய் போடுவாங்க. இது நம்மளுடைய உண்மையான உழைப்பு. இந்த உண்மையான உழைப்பு நாற்பது பர்சன்ட் கொண்டு போய் போய் லாஸ் ஆயிட்டா என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்கறதுக்கு இது வரைக்கும் எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மினிஸ்டரும் சரி, எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டரும் சரி விளக்கம் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இப்ப நாற்பது பர்சன்ட் போட்டாச்சு. என் கையில இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு லட்சத்தை கொண்டுகிட்டு போய் போட்டாங்க. எனக்கு தர வேண்டியதுல பதினெட்டு லட்சத்தை கொடுத்துட்டு பன்னெண்டு லட்சத்தை கொண்டு போய் போட்டாங்க. போட்டாங்க அப்படின்னா அதுல லாபம் வந்து எனக்கு நஷ்டமான பிரச்சனை இல்லை, லாபமே வரல. போன முத மாசமே, போட்ட முத மாசமே போயிடுச்சு லாஸ், பங்கு சந்தை வீழ்ச்சின்னு சொல்லிட்டான். என்னடா பண்ணுவீங்க, என்னங்க விளக்கம் இருக்குன்னு கேட்டா பதில் கிடையாது.
இது வரைக்கும் பதில் கிடையாது. பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நல்ல திட்டம் பாங்க, கேளுங்க, சிபிஎஸ் நல்ல திட்டம். சரி சார், அந்த நாற்பது பெர்சன்ட் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன சார்? அதெல்லாம் பேசாதீங்க, சிபிஎஸ் நல்ல திட்டம் அப்படிங்கிறாங்க. நாற்பது பர்சன்ட். இப்ப அதுக்கு அடுத்ததான் வச்சிருக்கிறான், நாற்பது பெர்சன்ட் உங்களுக்கு பங்கு சந்தையில போடுறோம், அதுல கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து உங்களுக்கு மாதாந்திரம் பென்ஷன் தராங்கிறான். அப்படி நான் கணக்கு போட்டு பார்த்தேன், எனக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு இன்றைய சூழல்ல நான் கணக்கு போட்டு பார்த்தேன், இன்றைய சூழல்ல கணக்கு போட்டு பார்த்தேன், என்ன வருதுன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. ஒரு அது ஒரு ஆண்டுக்கான மொத்தத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு ஒரு ஆண்டுக்கு அங்க அதிகபட்சமா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னு வைங்களேன். ஒன்றரை லட்சம் ரூபாயை பன்னெண்டாயிரம் வகுத்தோம்னா அதான் மாதாந்திர பென்ஷன். அப்ப இது ஊழியருக்கு ஊழியர் வேறுபடும், கேடருக்கு கேடர் வேறுபடும், பணித்தொகுதியில மாறுபடும். நமக்கு கிடைக்கிறது ஒரு ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். அன்னைக்கு முதியோர் ஓய்வு தொகை வாங்குறவருடைய பென்ஷன் பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயா இருக்கும். ஏங்க, ஓல்டு பென்ஷன் திட்டத்துல மாதாந்திர பென்ஷனுக்கு உத்தரவாதம் உண்டு. சிபிஎஸ் திட்டத்துல மாதாந்திர பென்ஷனுக்கு உத்தரவாதம் கிடையாது. நீங்க அந்த அவனை கொடுத்திருக்கிற அந்த டீட்டெயில் படிச்சீங்கன்னா தெரியும், மாதாந்திர பென்ஷனுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆங்கிலத்துல அவ்வளவு, ஆங்கிலத்திலும் இந்தியிலையும் அவ்வளவு தெளிவா எழுதி வச்சிருக்கிறான். மாதாந்திர பென்ஷன் திட்டம் சிபிஎஸ் திட்டத்தில் இல்லை, உத்தரவாதம் இல்லை என்று சொல்றான். ஆனா நம்ம கிட்ட என்ன சொல்றான்? உங்களுக்கு மாதாந்திர பென்ஷன் உண்டுங்கிறான். அவன் கொடுத்திருக்கிற அக்ரிமெண்ட்ல அதுலதான் நம்ம எல்லாருமே இப்ப உள்ள இருக்கிறோம். அதுல மாதாந்திரத்துக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டான். வாயில வந்து எழுத்து பூர்வமா பேசுறதா ரெக்கார்டு நிக்குங்கிறான்.
எக்ஸப்ஷனல் ஐஏஎஸ்
அதுக்கு அடுத்ததா வருவாங்க. எழுத்து பூர்வமா சொல்றதே இல்லைன்னு சொல்லிட்டு வாய் வழியா சொல்லும் பொழுது உங்களுக்கு மாதாந்திரம் பென்ஷன் உண்டுங்கிறான். இது நல்ல திட்டம், சிபிஎஸ் நல்ல திட்டம்னு சொல்றான்.
அவன் வாங்கிக்க வேண்டியதுதானே.
இதைதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்லுகிறோம், பிஎஃப்ஆர்டிஏவில் நீங்கள் ஏன் உறுப்பினராக சேரவில்லை? பிஎஃப்ஆர்டிஏவில் ஏன் கையெழுத்து போட மறுக்கிறீர்கள்? இந்த எழுபத்தஞ்சாயிரம் கோடி எந்த ஹெட்டில் இருக்கிறது? பதிலே இல்லை. இப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க நிதிநிலை அறிக்கையை பார்த்துட்டு அவங்க ஒரு ஒரு கருத்து சொன்னாங்க. என்ன கருத்து சொன்னாங்கன்னா, சில மாநில அரசாங்கம் மறுபடியும் பழைய பென்ஷன் திட்டத்துக்கு திரும்புகிறது, சில மாநில அரசாங்கம் பழைய பென்ஷன் திட்டத்துக்கு வருவதற்கு உத்தேசித்துக் கொண்டிருக்கிறது, இது நல்லதல்ல சொல்றது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இது இந்திய நாட்டிற்கு நல்லதல்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதுல சொன்ன அதிகாரிக்கு பென்ஷன் உண்டு. இப்ப இங்க பென்ஷன் தரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுறாங்க, சட்டம் போடுறவங்களுக்கு பென்ஷன் உண்டு. பென்ஷன் யாருக்கு இனிமே இல்லைங்க. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ஒரு மாதத்தை கணக்கு வச்சு பென்ஷன் இல்லைன்னு ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. அந்த மசோதாவை தாக்கல் பண்ற எம்பிக்களுக்கு எல்லாத்துக்கும் பென்ஷன் உண்டு. சட்டமா ஏற்று கையெழுத்து போடுற குடியரசுத் தலைவருக்கு பென்ஷன் உண்டு. இடைநிலை கடைநிலையாக உழைக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பென்ஷன் இல்லை.